Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அமைச்சர் தான் Thangamani வேலுமணி. இதில் Thangamani வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிர்த்திருக்காங்களாம். இது குறித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட மகளிர் அணியை சேர்ந்த CR Saraswati வந்து அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. பன்னீர்செல்வம் வந்து பதவி விட்டு விலகினதுக்கு அப்புறம் சசிகலா தான் வந்து முதல்வராகணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு மனதாக ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் சசிகலா முதல்வராகாத சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியை வந்து முதல்வராகணும் அப்படின்னு டிடிவி தினகரன், சசிகலா ரெண்டு பேருமே வந்து சொன்னாங்க. அப்போ வந்து கூவத்தூர்ல Thangamani தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கக்கூடாது, அவங்க வந்து என்னை விட ஜூனியர், அவங்க எப்படி முதல்வராகலாம் அப்படின்னு சண்டை போட்டாங்க. கட்சியில கடும் எதிர்ப்புகள் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி மேல நம்பிக்கை வச்சு சசிகலாமா எடப்பாடி பழனிசாமியை வந்து முதல்வராக்குனாங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி சசிகலாமா கிட்ட முட்டி போட்டு தான் வந்து அந்த பதவியை வாங்கினாங்க. கடைசியில சசிகலாவுக்கே வந்து துரோகம் பண்ணிட்டு எடப்பாடி பழனிசாமி அவங்கள கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க அப்படின்னு CR Saraswati அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி Thangamani எதிர்த்து எதுவுமே வந்து பண்ண மாட்டாங்களாம். ஏன்னா Thangamani வந்து அதிமுகலே ஒரு சீனியர் அமைச்சரும் கூட, நிறைய அனுபவம்சாலி. அவங்க வந்து தனக்கு எதிராக மாறினா எங்க வந்து நம்மளோட பதவி போயிருமோ அப்படின்னு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்காங்களாம். அதுவும் கட்சி குறித்த எந்த ஒரு முடிவா இருந்தாலும் சரி Thangamani டிஸ்கஸ் பண்ணி அதற்கப்புறம் தான் வந்து ஒரு முடிவே எடுப்பாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.